நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். நம் வாழ்வில் என்ன நடந்தாலும் அது நம் நன்மைக்கே. இதுதான் உண்மை. இதன் உண்மையான பொருளை உணர்த்துக்காக உங்களை சிந்திக்க வைக்கும் ஒரு சிறிய கதையை சொல்லப் போகிறேன். கவனமாக கேளுங்கள், முழு கதையும் பாருங்கள். ஏனெனில் அரைக்குறை அறிவு எப்பொழுதும் ஆபத்தானது. இந்த காணொலியை லைக் செய்ய மறக்காதீர்கள். ஒரு இளைஞன் அடர்ந்த காட்டில் ஒரு துறவியை சந்திக்க வந்தான். அவன் பேர் முகிலன். அவன் மிகவும் சோகமாகவும் பதட்டத்துடனும் காணப்பட்டான். துறவி கேட்டார், மகனே, ஏன் அழுகிறாய்? என்ன நடந்தது என்று கேட்டார். முகிலன் பதிலளித்தான், ஐயா, நான் சம்பாதித்த பணம் முழுவதும் வழியில் திருடர்களால் கொள்ளையடிக்கப்பட்டது. இப்போது நான் என்ன செய்ய வேண்டும் என்று தெரியவில்லை என்று கவலையுடன் கூறினான். துறவி அமைதியாக சொன்னார், மகனே, உனக்கு என்ன நடந்ததோ அது உன் நன்மைக்கே. நடந்ததை பற்றி கவலைப்படாதே. கபிலன் குழப்பத்துடன், ஐயா, நான் கடினமாக உழைத்த பணம் திருடர்கள் அதை திருடி சென்று விட்டார்கள். நான் வீட்டிற்கு போக வேண்டும் என்றால் கூட என்கிட்ட பணம் இல்லை. நான் உங்களின் மீது அதிக நம்பிக்கை வைத்திருக்கிறேன். ஆனால் நீங்கள் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று சொல்கிறீர்கள். இதில் என்ன நல்லது இருக்கிறது? எனக்கு நல்லது எதுவும் நடக்கவில்லையே. இது ஒரு பெரிய இழப்பு என்று அழுதான். துறவி சிரித்தபடி, மகனே, நான் ஏன் அப்படி சொன்னேன் என்று தெரியுமா? நீ விரும்பினால் நான் உனக்கு ஒரு கதை சொல்கிறேன், கவனமாக கேள் என்று தொடங்கினார். துறவி கதை சொல்ல ஆரம்பித்தார். ஒரு காலத்தில் ஒரு கிராமத்தை கொடூர வெள்ளம் தாக்கி அழித்தது. விவசாயி ஒருவனின் வீடு முழுக்க மூழ்கி போனது. தானியங்கள் எல்லாம் அடித்து செல்லப்பட்டன. அவனோட மகன் கார்த்தி அப்பாவை பார்த்து, அப்பா, நீங்க ஏன் சோகப்படுறீங்க? எது நடந்ததோ அது நமது நன்மைக்கேதான் என்று சொன்னான். அதை கேட்ட அப்பா கோபத்தோட, நீ என்ன சொல்ற? நம்ம வீடு போச்சு, சாப்பாடு கிடையாது, நாசமா போச்சு, இப்போ இதில் என்ன நல்லதாக இருக்குது? ஆனால் மகன் அமைதியாக, அப்பா, நிச்சயமாக இது நன்மைக்கு நல்லதுக்காக தான் இருக்கும். மகன் தொடர்ந்து அப்படியே சொல்லிக்கொண்டே இருந்தான். தந்தை கோபமடைந்து, என் கண் முன்னே கஷ்டம் நடக்குது, ஆனாலும் நீ நல்லதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, போய்விடு, இனிமேல் எனக்கு முன்னாடி வராதே என்று அவனை அடித்து வீட்டை விட்டு வெளியே அனுப்பினார். பின்னர் தந்தை வருத்தப்பட்டார். மகனை அடிச்சதுக்காக மனம் கலங்கினார். அந்த நேரத்தில் திடீரென ஒரு படகு வந்து அவர்களை வெள்ளத்திலிருந்து காப்பாற்றியது. தந்தை, நம்ம மகனை பார்த்தியா? அவனை அடிச்சிட்டேன், அவன் எங்கே போனானோ? மனைவி சொன்னாங்க, நான் பார்க்கல, ஆனால் நம்ம உயிர் காப்பாற்றப்பட்டது, அதே பெரிய நன்மை.
ஆனால் தந்தை இன்னும் சோகத்தில் இருந்தார். வீடு இல்லை, உணவு இல்லை, பணம் இல்லை, எங்கே போவது? மனைவி அமைதியுடன் கூறினார், உயிர் இருந்தால் போதும், உயிருக்கு விலை அதிகம், நல்ல வேலை தேடுவோம், வாழ்வோம் என்று கூறினார்கள். ஆனால் விவசாயி மனசுக்குள்ளே நினைத்து கொண்டான், வீட்டுக்குள்ளே மறைச்சி வச்சிருந்த பணமும் வெள்ளத்தில் போச்சு. வெள்ளத்துக்கு பின் விவசாயி மனைவியுடன் வேற ஊருக்கு போய் தங்கினான். வெள்ளம் வடிஞ்ச பிறகு திரும்ப கிராமத்துக்கு வந்தார். அவரது வீடு முற்றிலுமாக இடிந்து போனது. பயிர் அனைத்தும் அழிந்து பாழா போனது. ஒரு இரவு மனைவி சொன்னாள், நகரத்துக்கு போய் நல்ல வேலை பார்க்கலாம், அங்கே நாம சேர்ந்து உழைச்சா நம்ம கஷ்டம் குறையும் என்று கூறினார். அவர்கள் நகரத்துக்கு போனார்கள். ஆனால் வேலை எங்கும் கிடைக்கவில்லை. மகன் எங்கே போனான் என்பதும் தெரியவில்லை. விவசாயி மனம் உடைந்து எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று சொன்னான். மனைவி ஊக்கமளித்து மீண்டும் ஊருக்கு போய் மறுபடியும் முயற்சி பண்ணலாம் என்றாள். விவசாயி மறுநாள் ஊருக்கு போய் மீண்டும் வேலை தேடினான். ஆனாலும் எதுவும் கிடைக்கவில்லை. மீண்டும் விரக்தியுடன் திரும்பிக் கொண்டிருந்தான். அப்போது ஒரு துறவி அவனை பார்த்து, மகனே, ஏன் இவ்வளவு சோகமாயிருக்கிறாய் என்று கேட்டார். ஐயா, வறுமை என்னை வாட்டுது, வெள்ளம் என் வாழ்க்கை அழிச்சிடுச்சு, வீடு போச்சு, பணம் இல்லை, உணவு கிடையாது. கோபத்தில் என் மகனையும் அடித்து வெளியே அனுப்பிவிட்டேன், அவன் எங்கேயும் கிடைக்கவில்லை என்று சோகமாக சொன்னான். துறவி, மகனே, கவலைப்படாதே, உனக்கு நடந்ததெல்லாம் நன்மைக்காக தான், பொறுமையாக இரு. விவசாயி சொன்னார், ஐயா, நல்லதா சொல்றீங்க, ஆனால் எல்லாமே இழப்புன்னு தான் எனக்கு தெரியுது. மகனே இல்லாமல் போனது எப்படி நல்லது? துறவி அமைதியாக சொன்னார், அவசரம் வேண்டாம், கஷ்டம் தற்காலிகம், எது நடந்தாலும் நல்லதே நடக்கும். விவசாயி துறவியிடம் இருந்து விட்டு வீட்டுக்கு திரும்பினான். அடுத்த நாள் நகரத்துக்கு போய் வேலை தேடினான். இந்த முறை அதிர்ஷ்டம் வந்து சேர்ந்தது. ஒரு பெரிய வணிகரின் வீட்டில் வேலை கிடைத்தது. வணிகர் அவனை நம்பி பின்பு அருகில் உள்ள ஒரு வீட்டையை குடியிருப்பாக கொடுத்தார். வணிகர், உங்கள் குடும்பத்தையும் கொண்டு இங்கே வந்து வாழுங்கள் என்று கூறினார். விவசாயி மகிழ்ச்சியுடன் மனைவியோடு அங்கே வந்து குடியேறினார். ஒரு நாள் திடீரென கதவை யாரோ தட்டினார்கள். விவசாயி கதவை திறந்து பார்த்தபோது அவனுடைய மகன் கார்த்தி தான். மகன் கூறினான், அப்பா, உங்களுக்கு நான் தெரியலையா? நான் தான் கார்த்தி. வீடு விட்டு வெளியேறணும் தொலைதூர நகரத்துக்கு போய் வேலை பார்த்தேன். நல்ல வேலை கிடைத்தது. வீடு வாங்கினேன், சிறிய தொழில் தொடங்கினேன். இப்போ ஐம்பது பேரை வேலைக்கு வைத்திருக்கேன். அதனால் தான் உங்களை அழைக்க வந்திருக்கிறேன் என்று கூறினான். தந்தை ஆனந்தத்தில் கண்ணீர் வடித்து, ஆம், உண்மைதான். அந்த வெள்ளம் வந்ததே நன் நன்மைக்காக தான். எல்லாம் நன்மைக்கே என்று புரிந்து கொண்டான். கதையை கூறி முடித்தார் துறவி. மகனே, ஒருவரின் சிந்தனை எப்போதும் சிறப்பாக இருக்க வேண்டும். மனிதர்களால் எதிர்காலத்தை யூகிக்க முடியாது. இப்போது நடப்பது எல்லாம் எதிர்காலத்தின் நன்மைக்கே. இப்போது உனக்கு கெட்டதாக தெரிந்தாலும் அது நாளை நல்லதாக தான் ஆகும். ஆனால் ஒன்று நினைவில் கொள், சிரமங்கள் நிரந்தரம் அல்ல. சில நாளில் அதில் கடந்து போகும். அதற்குள் பொறுமையுடன் இரு. அவசரப்பட்டு தவறான முடிவுகளை எடுக்காதே. முகிலன் மீண்டும் கேட்கிறான், குருவே, நீங்கள் சொன்னது சரிதான். ஆனால் எனக்கு எல்லா பணமும் போயிடுச்சு, எதுவும் மிச்சமில்லை. இதில் என்ன நல்லது? துறவி தனது பையிலிருந்து ஒரு வைரத்தை எடுத்தார். மகனே, நான் இந்த வைரத்தை நீண்ட நாளாக வைத்திருக்கிறேன். எனக்கு இதனால் பயன்பாடு இல்லை. இது உனக்கானது. உனக்கு நிச்சயம் பயனுள்ளதாக இருக்கும் என்று கொடுத்தார். முகிலன் மகிழ்ச்சியுடன் சிந்தித்தான். அந்த திருடர்கள் என் பணத்தை திருடவில்லை என்றால் நான் இந்த துறவியை சந்தித்திருக்க மாட்டேன். அப்படி இல்லை என்றால் இந்த விலை மதிப்பற்ற வைரம் எனக்கு கிடைத்திருக்காது. அவன் அந்த வைரத்தை விற்று ஒரு தொழிலை தொடங்கி வாழ்வில் முன்னேறினான். இந்த கதை சொல்லும் பாடம், என்ன நடந்தாலும் பரவாயில்லை, அது நம் நன்மைக்காக தான் நடக்கும் என்று நம்ப வேண்டும். சில விஷயங்கள் கடினமாக இருக்கும்போது கூட அவை ஒரே மாதிரியாக இருக்காது. பொறுமையாக இருங்கள். அவசரப்பட்டு தவறான முடிவை எடுக்காதீர்கள். எல்லாம் நன்மைக்கே, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்காக தினம் ஒரு துளி சேனலை Subscribe செய்யும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்யும். நன்றி நண்பர்களே. மீண்டும் ஒரு நல்ல கதையில் சந்திப்போம். அதுவரை நன்றி உணர்வுடன் இருங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள்.